மதுரையில் ஏகப்பட்ட வேலைவாய்ப்பு முகாம் நீங்க பார்த்துருப்பீங்க, நீங்களும் கூட கலந்துருப்பீங்க. பட் ஆனா இந்த வேலைவாய்ப்பு முகாம் வந்து ரொம்ப வித்தியாசமான வேலைவாய்ப்பு முகாம்ங்க. இதுல கலந்துக்கிட்டவங்க மிகவும் திறமசாலிகள். இவங்களுக்கு தான் வந்து கண்டிப்பா வேலை தேவை. அது யாருன்னு தான் கேக்குறீங்கல்ல, அவங்க தான் வந்து மாற்றுத்திறனாளிகள். நாம எவ்வளவோ வேலை தேடி இருப்போம், வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை கூட நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். ஒரு சில பேர் நல்ல வேலையில கூட இருந்திருப்பாங்க. ஆனா இவங்க தன்னோட தன்னம்பிக்கையால அஹ், எனக்கும் வேலை தேவை, நானும் வேலை பார்ப்பேன் அப்படின்னு ஒரு போராட்ட குணத்தோட வந்திருக்காங்க. இங்க இப்படிப்பட்ட நிகழ்வுகள் மதுரையில் நடக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சு இதை உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி தான் வந்து நான் நம்ம சேனல்ல போட்டிருக்கேன். ஆனா உண்மையிலே பரவாயில்லைங்க. இதுல வந்து நாலு பேர் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ஒன்னு வந்து டிவிஎஸ் குரூப்பு, இன்னொன்னு வந்து யூனிசெஃப்னு சொல்லி ஒரு அமைப்பு சாரா, அது வந்து எப்படி சொல்றதுன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு அமைப்பு மாதிரி அது. அவங்க இது போக ஸ்கில் இந்தியான்னு ஒரு குரூப் இருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா நம்மளை இன்வைட் பண்ணது வந்து ரியாக்ட்னு சொல்லிட்டு ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுங்க அது. அதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா வந்து resource education and charitable trust. அது பாத்தீங்கன்னா வந்து எங்க இருக்குன்னா வந்து அது மதுரை அண்ணா நகர்ல இருக்குங்க. இவங்க தான் வந்து ஏகப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு ஸ்பான்சர் பண்ணி கூட்டு வந்து வேலை வாய்ப்பெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. உண்மையிலே பெரிய விஷயம்.
வணக்கம் சார், என்னோட பேர் ராஜமூர்த்தி. நான் சமயநல்லூர் பக்கத்துலேருந்து கட்டப்பள்ளி நகர்லேருந்து வர்றேன். ஆம், இது பலமுறை நிறையா மாற்றுத்திறனாளிகளுக்கு தெரியப்படுத்தக்கூடிய வகையில் வாட்ஸ்அப் மூலமாகவும் தகவல் கொடுத்துருந்தாங்க. அந்த தகவலை வச்சு தான் நான் வந்திருக்கேன். இங்கே வந்த பிறகு பரவாயில்ல, நிறையா கம்பெனிஸ் வந்திருக்காங்க. இந்த ஸ்விக்கி ஸ்விக்கிலேருந்து வந்திருக்காங்க. அவங்க டெலிவரி பண்ணுறதுக்கான ஒரு ஜாப் தரேன்னு இருக்காங்க. மற்ற மாதிரி இன்னொரு டெ டெலிகாலிங் ஒன்று சொல்லியிருக்காங்க. அது அது கிடச்சி அதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று கிருஷ்ணகிரிலேருந்து ஒரு ஜாப் சொல்லியிருக்காங்க. அதுவும் கால் ப கால் காலிங் அட்டன் பண்ணுற மாதிரி தான். எல்லாம் பரவாயில்லாமல் இருக்குது. மற்றபடி நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்பான்சர் பார்த்தீங்கன்னா T V S Arokya welfare trust, R G trust and Chellammal trust அவங்க பண்ணியிருக்காங்க. ஒருங்கிணைப்பு பார்த்தீங்கன்னா தியாகம் உமன்ஸ் ட்ரஸ்ட்லேருந்தும் resource education resource education and celebrate ட்ரஸ்ட்லேருந்தும் பண்ணியிருக்காங்க. சுவாமிவேல் அண்டு சிவரஞ்சனி அவங்க ரெண்டு பேரும் கோஆப்ரேட் பண்ணியிருக்காங்க, ஒருங்கிணைப்பு செஞ்சுருக்காங்க. ரொம்ப நான் அருமையாக இருக்குது.
என்னுடைய பெயர் கிருஷ்ணமூர்த்தி. மதுரை செசைர் ஹோம்ன்ற அமைப்பிலிருந்து வந்திருக்கிறேன். செசைர் ஹோம் என்பது வந்து தனக்கு ஆஸ்டின்பட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு முகாம். மாற்றுத்திறனாளிக்கான கம்ப்யூட்டர் ட்ரைனிங் சென்டர், ஒரு மாதம் computer training, soft skill training ரெண்டுமே வந்து அவங்களுக்கு இலவசமாக செஞ்சு அவங்களுக்கான வேலை வாய்ப்பையும் வந்து உருவாக்கி தரதுக்காக இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம்.
இருந்து அவங்களுக்கான ட்ரைனிங் ப்ரோக்ராம், ட்ரைனர்ஸு, அவங்களுக்கான அந்த பயிற்சிகளுக்கு உண்டான கம்ப்யூட்டர் எல்லாம் கொடுத்து அவங்க ஒரு மாசத்துல மினிமம் பேசிக் கம்ப்யூட்டர்லையும் மற்றும் அவங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு ஏற்றமான சில பயிற்சிகளையும் நம்ம கொடுத்து ஏற்பாடு பண்ணுறோம்.
My name is Abirama sir. நான் ஹோம்ஸில் ட்ரை பண்ணேன் சார். இன்டர்வியூ சார், டிபார்ட்மெண்ட் ஜாப்ல ஹெல்ப் பண்ணிருக்கேன் சார். நிற்கிறேன்னு சொன்னாங்க சார். சேலரி எல்லாம் எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்றீங்க சார். அதுக்கப்புறம் சேலரி இன்க்ரிமெண்ட் போப்பா பண்ணுறேன்னு சொல்றீங்க சார். ஜாப் ஓகே ஆச்சு சார். Thank you sir.
நீங்க ஏதோ கம்மின்னு பாக்குறீங்க, பாத்து.
உங்கள் நேரத்துல ஆமா.
பண்ணதுனால உங்களுக்கு.
இந்த நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து தேனி மாதிரி சுத்திக்கிட்டே இருந்தாருங்க. ஆனா அவர் உட்கார்ந்த பிறகு பார்த்தீங்கன்னா அவரை சுத்தி ஒரு கூட்டமே உட்காந்துச்சுங்க. ஸோ இதாங்க இந்த ரியாக்ட் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலைவாய்ப்பு வாங்கி தரதுல ரொம்பவே முன்னுரிமை காட்டுறாங்க. இவங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும்னா நான் காண்டாக்ட் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு தெரிஞ்ச மாற்றுத்திறனாளிகளுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு நாலு பேருக்கு நல்லது செஞ்சதாக இருக்கட்டுமே. எனக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது ரொம்பவே திருப்தியாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல மனிதர்களை சந்திக்கிறது உண்மையே மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு.
ராணிப்பூம்பாறை, திண்டுக்கல் மாவட்டம்.
இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் அடிக்கடி வரும். உங்கள் ஆதரவை Beyond Ravi channel கொடுங்க. நன்றி. Thank you.